அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சொல்லுவார், என் பொண்ணு சத்தமாக கூட பேச மாட்டார் அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு பொண்ணு. அவங்க இந்த பொண்ணு இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம இதெல்லாம் எடுத்து அதை நான் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு two year two two hours உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். எப்படி அவர்கிட்ட இதை போய் சொல்கிறது? சொல்லாவிட்டால் பிக் மிஸ்டேக், சொல்லிட்டேன்னா is also big mistake, this is also big mistake. இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ட்ராவல் ஆகணும்.
எப்படி?
ஸோ அவர் வர சொன்னேன். வர சொல்லிவிட்டு இந்த இந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸ் இதெல்லாம் எப்பப்பெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் கேட்டுட்டு, எப்போ இவங்க அவுட்டிங் வெளியில் போனாங்க, one two two or three days எப்போ வெளியில் போனாங்க அதெல்லாம் செக் பண்ணோம். எப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டேட்டில் அங்கே தான் போனாங்களா அப்படின்னு அவர்கிட்டயே கேட்டோம். ஆமாம் அங்கே தான் போனாங்க. எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சாங்கல்ல, அந்த ஃபோட்டோஸ் காட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லி வந்து மாஃபிங் ஃபோட்டோ. அந்த அந்த காலேஜ் டூரில் அந்த இடத்துல அந்த ஃபோட்டோவை மட்டும், இந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா அந்த கிராப்பிங் நமக்கு தெரியும். ஸோ நான் அதை காட்டுறேன், இது வந்து கிராப்பிங் தெரியுதா உங்களுக்கு? ஆமாம் சார், நானே இப்போ தான் கவனிக்கிறேன். ஸோ அந்த டேட்டில் எங்கே போனாங்க அப்படின்னு அவர்கிட்ட கொஸ்டின் கேட்குறோம். ஸோ இன்ச் இன்ச்சாக நான் நகண்டு ஓரளவுக்கு அவருக்கு அவரே சென்ஸ் பண்ணிட்டார். சார் அப்போ அங்கே போனால் எங்கே போனாங்க, ஸோ இந்த பையன் யார், ஸோ இந்த பையன் எங்கே இருந்தான், இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு அவரே லிட்ரலி ஒரு டென் மினிட்ஸ் சைலண்ட் ஆகிட்டார். நான் என்ன சொல்ல போகிறேன்றது அவருக்கு, ஏன்னா பெத்த தகப்பன் இல்லை, நம்ம என்ன வே ஆஃப் ஸ்பீச்சில் வந்துட்டோம். அப்புறம் என்ன செய்யணும்னு, இது நடந்துருச்சு என்ன செய்யணும் அப்படின்னாரு. I am seriously telling, நீங்கள் அந்த பையனுக்கு முடிஞ்சால் கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, இதுதான் குட். அந்த பையன் பேக்ரவுண்டு அதெல்லாமே ஓரளவுக்கு தான் ஓகே, it's not good. ஆனால் வேறு வழி கிடையாது. ஸோ நம்ம இப்போ இதை வந்து அவர் தப்பாக கைட் பண்ணி, இல்லை இல்லை அந்த பொண்ணை ஹராஸ் பண்ணி உள்ளே போட்டுருங்க, பையனை பார்க்க விடாதீங்க, அது செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, டூ லைக் அந்த பொண்ணை வேறு யாருக்காவது நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலோ, இப்போ நம்ம ஒரு டாபிக் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பிஃபோர் லவ் ஜாயிண்ட் ஆகுமான்னு, அப்படி ஜாயிண்ட் ஆச்சுன்னா இதுக்கு நடுவில் ஒரு என்னன்னே தெரியாத ஒரு அப்பாவி மாப்பிள்ளை ஃபேமிலி பாதிக்கப்பட்டுருவாங்க. ஸோ அதனால் லிட்ரலி I'm telling, இது வந்து நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பேசி மேரேஜ் பண்ணி வச்சுருங்க, அதுதான் குட் அப்படின்னு.